அனைவருக்கும் வணக்கம். கல்வியே துணை. ஸோ நம்ம group two எக்ஸாமுக்கு இன்னும் ஒரு பன்னெண்டு நாள் தான் இருக்குது. ஸோ எல்லோரும் கடைசி நேரத்தில் ரிவிஷன் பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஸோ நம்ம சேனலில் குரூப் டூக்கு ஒரு TIME TO RESTART அப்படின்னு சொல்லி ஒரு பாலிட்டிக்கு ஒரு வகுப்பு கொடுத்துருந்தேன். பட் அதில் வந்து ஸ்டார்டிங்கில் மைக் இஷ்யூ ஆகிட்டு அதனால் அந்த ஒரு ஃபஸ்ட்டு ஒரு செவன்டீன் மினிட்ஸ் வந்து அதில் கட் ஆகிருக்கும். ஸோ அதுக்கப்புறம் தான் அதில் கண்டினியூ ஆகிருக்கும். ஸோ மைக் வந்து அதில் எக்கோ இஷ்யூ இருந்துச்சு, அதனால் அதை கட் பண்ணிவிட்டு பேலன்ஸ் இருக்கிறத நம்ம அதில் கொடுத்துருந்தோம். ஸோ இப்போ வந்து நம்ம யூனிட்டை வந்து நம்ம பிரித்து பிரித்து பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஃபஸ்ட்டு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நான் கம்ப்ளீட்டாக ஒரே நாளில் முடிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி அப்டேட் கொடுத்துருந்தேன். ஸோ பிரித்து பிரித்து பார்க்குறதுக்கு தாண்டி எதனால் ஒரே நாளில் பார்க்குறது அப்படின்னா, இப்போ பிரித்து பிரித்து பார்க்கும்போது அது இன்னும் ஒரு கரெக்டாக பத்து நாள் வரைக்கும் போகும். அதாவது எக்ஸாம் இருபத்தி எட்டாம் தேதினா இருபத்தி ஆறு இருபத்தேழு வரைக்கும் வந்து நம்ம போயிட்டே இருக்கணும். ஸோ அந்த கடைசி நேரத்தில் ஒரு ரெண்டு மூணு நாள் நாலு நாளுக்கு முன்னாடி இருக்கிற வீடியோஸ்லாம் உங்களால் பார்க்க முடியாது. ஏன்னா அதுக்கு முன்னாடி நடத்துனதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வர்றது கஷ்டம். ஸோ கடைசியில் இருக்கிறது ஒரு பத்து பன்னெண்டு நாள் அப்படிங்கிறதுனால நான் ஒரே நாளில் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஜிஎஸ்எம் முடிச்சு தரேன். இது பிரித்து பிரித்து பார்க்கும்போது ஆல்ரெடி நம்ம சேனலில் சின்ன சின்ன வீடியோஸ் பிரித்து unit six I N M unit five எக்கனாமிக்ஸ்க்குலாம் video நம்ம இதில் இருக்குது. லெவன்த்து டுவெல்த்லாம் ஸ்கூல் புக் பேஸ்டாக எல்லாமே இருக்குது. ஸோ திரும்பவும் நம்ம பிரித்து பிரித்து நடத்தும் போது டைம் ஆகிடும். ஸோ உங்களுக்காக தான் அந்த ஒரு நாளில் நான் கம்ப்ளீட்டாக ஜிஎஸ்ஐ முடிச்சு கொடுத்துட்றேன் அப்படிங்கிறேன். ஸோ நாளைக்கு அந்த ஜிஎஸ் நடத்துகிறதா சொல்லியிருந்தேன். நாளை மறுநாள் காலையில் தான் வகுப்பு இருக்குது. ஏன்னா நாளைக்கு இங்கே பவர் ஷட் டவுன். ஸோ உங்களுக்கு நான் ரிட்டர்ன் பண்ணிகிட்டு இருக்கேன், ரிட்டர்ன் பண்ணி தான் நடத்த போகிறேன். ஸோ நாளைக்கு மறுநாள் காலையில் எட்டு மணிக்கு இந்த வீடியோக்கு கீழே அந்த லிங்க் இருக்கும். ஸோ எட்டு மணிக்கு கரெக்டாக வகுப்பு ஸ்டார்ட் ஆகுது. கம்ப்ளீட்டாக ஒரு ஜிஎஸ்க்கான ஒரு கம்ப்ளீட் ரிவிஷனாக இது இருக்கும். ஸோ புதன்கிழமை நடக்க போகிற இந்த ரிவிஷன் வகுப்பு நான் இங்கே நின்றுக்கிட்டு டிஸ்கஷன் மாதிரிலாம் இருக்காது. அதாவது நின்றுக்கிட்டு நான் புக்கை வச்சுட்டு உங்கள்கிட்ட கொஷின் கேட்குறது அந்த மாதிரி இருக்காது. நான் ஓனாக டேட்டாவை எழுதியிருக்கேன். இத்தனை தடவை வந்து நம்ம டேட்டாவேஸ் கான்செப்ட் பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து நிறைய மெத்தடில் நம்ம எழுதி நடத்தியிருக்கோம். பட் வந்து இந்த டைம் இதுக்கு ஏற்ற மாதிரி நான் ஒரு பேட்டர்னில் எழுதியிருக்கேன். ஷார்ட்டாக டேட்டா மட்டும் எழுதி அதை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு நான் ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ அது கிளாஸ் நடத்தும் போது உங்களுக்கு தெரியும். அதுக்காகத்தான் இந்த டைம் அதை எழுதிக்கிட்டு இருக்கேன். டோட்டல் ஜிஎஸ்ஸும் எழுதிக்கிட்டு இருக்கேன். ஸோ அதுக்காகவும் எனக்கு ஒரு நாள் தேவைப்பட்டுச்சு. ஸோ அதனால் நாளைக்கு முடிச்சுட்டு நாளை மறுநாள் காலையில் வகுப்பு தொடரும். காலையில் எட்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவேன். ஸோ அது எவ்வளோ நேரம் போகுது அப்படிங்கிறதுலாம் அந்த யூனிட் எடுத்துக்கிற நேரம் தான். ஆனால் கண்டிப்பாக அந்த ஒரு நாள் நீங்கள் இத்தனை நாள் ஜிஎஸ் படிச்சிருந்தாலும் சரி, படிக்காமல் இருந்திருந்தாலும் சரி, அந்த ஒரு நாள் நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து முடிக்கும்போது ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் ஜிஎஸ்ஸை நீங்கள் படித்து முடிச்சிட்டீங்கிற ஒரு ஃபீல் உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ அதுக்கப்புறம் அந்த ஒரு நாளில் அந்த வீடியோ முடிச்சிடுறதுனால இன்னும் நமக்கு நான் புதன்கிழமை அப்படிங்கிறது பதினேழாம் தேதி வருதா?
ஸோ அதுக்கப்புறமே உங்களுக்கு பத்து நாள் இருக்குது ஜி எக்ஸாம் எழுத போகிறதுக்கு. அப்போ அன்றைக்கி ஒரே நாளில் முடிஞ்சவங்க எல்லாரும் உட்காந்து படிச்சிருங்க. அதாவது அன்றைக்கி லைவாக அப்படியே பார்த்து அட்டன் பண்ணிடுங்க. முடியாதவங்க அந்த வீடியோவை பத்து நாள் இருக்குது. அப்போது உங்களுக்கு ஃப்ரீ டைம் எப்போ இருக்கோ அப்பப்போலாம் எவ்வளோ நேரம் பார்க்க முடியுதோ பார்த்து முடிச்சுக்குவோங்க. ஸோ உங்களுக்கு அது ஃபேவரபுளாக இருக்குங்கிறதுனால தான் ஒரே நாளில் நான் முடிச்சு கொடுத்துட்றேன். சரியா? ஸோ கண்டிப்பாக ஒரு நாளில் முடிச்சு கொடுக்கறதுனால டேட்டா கம்மியாக இருக்கும், இல்லை டைம் சீக்கிரமாக முடிஞ்சிடும் அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் இல்லை. அது கண்டிப்பாக அந்த வகுப்பு முடியும் போது இது கண்டிப்பாக பாசிபிள் தான். அதாவது நிறைய பேர் வந்து ஒரு நாளில் எப்படி கம்ப்ளீட் கம்ப்ளீட் ஜிஎஸ் முடிச்சிட முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்விகளோடையும் கேட்டிருந்தீங்க. ஸோ கண்டிப்பாக அந்த வகுப்பு முடியும் போது அதற்கான பதிலும் உங்களுக்கு கிடைச்சிரும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக அந்த வகுப்பு இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி தான் நான் எழுதிட்டு இருக்கேன். நான் ரிட்டர்ன் பண்ணி தான் நடத்த போகிறேன். ஓகேவா? ஸோ அந்த ஒரு நாள் காலையில் எட்டு மணிலேருந்து கொஞ்சம் பொது கொஞ்சம் பொறுமையாக ஒரு கையில் ஏதாவது ஒரு நோட்டு ஒன்று ஏதாவது எடுத்துக்கிட்டு நீங்கள் வீடியோ ஆன் பண்ணிவிட்டு ஒரு இடத்துல கரெக்டாக ரெடி ஆகிக்கோங்க. படிக்கிறதுக்குன்னு உட்காந்துருங்க. காலையில் எட்டு மணிக்கு உங்கள் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்துருங்க. கரெக்டாக எட்டு மணிக்கு உட்காருங்க. ஸோ எவ்வளோ நேரத்தில் முடியுதோ அது வந்து அந்த வீடியோவோட டைம் தான். நமக்கு ஒரு நாளும் நம்ம டைமை வச்சு வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதில்லை. நம்ம பேசும்போது அதில் இருக்கிற கண்டென்ட் எடுத்துக்கிற டைம் தான். ஸோ அது அந்த ஒரு ஈவினிங் முடியுதோ இல்லை ஒரு மூணு மணி நாலு மணிக்கு எந்த டைம் முடியுதோ அது வரைக்கும் அந்த வீடியோவை ப்ராப்பராக பார்த்துக்கிட்டே வாங்க. ஸோ அன்றைக்கி ஈவினிங் ஒரு நீங்கள் நாலு மணி வரைக்கும் அந்த வீடியோ பார்த்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் கம்ப்ளீட்டாக ஜிஎஸ்ஏ ஒரு seventy percentage reservation sorry revision பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். ஓகேவா? அப்போது ஒரு கம்ப்ளீட் ரிவிஷனே உங்களுக்கு ஒரே நாளில் கிடச்சிரும். ஸோ பார்க்க முடியாதவங்க நீங்கள் ஒரு நைட்டு ஃப்ரீயாக இருக்கீங்க, நைட்டு வேலைக்கு போயிட்டு வந்துட்டீங்க, கம்ப்ளீட்டாக ஃப்ரீயாக இருக்கீங்கன்னா நைட்டு உட்காந்துட்டீங்க, ஒரு எட்டு மணி ஒம்பது மணிக்கு உட்காடுறீங்கன்னா அந்த வீடியோ வச்சு நைட்டே முடிச்சிடலாம். ஸோ உங்களுக்கு ரிவிஷனுக்கு சீக்கிரமாக முடிச்சு கொடுக்கறதுக்காக தான் அந்த ஒரே நாளில் எடுக்கிறேன். ஸோ இந்த ஜிஎஸ் முடிஞ்சோடனே இந்த வாரத்தோட எண்டு எண்டில் தமிழுக்கு ஒரு நாள் ரிவிஷன் இருக்கும். ஸோ அதனால தான் இதை முன்னாடியே நான் ஜிஎஸ்ஸை உங்களுக்கு முடிச்சு கொடுத்துட்றேன். அப்படி பார்த்தா அடுத்த வீக்கு தான் பார்த்தீங்கன்னா நமக்கு எக்ஸாம் இருக்கும். இன்னும் பத்து நாள் கழிச்சு தான், அடுத்த வீக்கெண்டு தான். அப்போ இந்த வீக்கெண்டு சண்டேக்குள்ளேயே நான் உங்களுக்கு தமிழும் ஒரு நாள் ரிவிஷன் எடுத்து கொடுத்துட்றேன். அப்போ இந்த வீக்கெண்டுக்குள்ளேயே உங்களுக்கு கம்ப்ளீட் தமிழும் கம்ப்ளீட் ஜிஎஸ் ரிவிஷன் முடிஞ்சிடும். அடுத்த ஒரு வாரம் ஒரு ஏழு நாட்கள் கம்ப்ளீட்டாக நீங்கள் அந்த வீடியோவையே எத்தனை டைம் வேணாலும் பார்த்துக்கோங்க. ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கிட்டாலே கடைசி ஒரு பத்து நாள், ஏன்னா நிறைய பேர் கடைசி பத்து நாளில் உட்காந்து புதுசாக யாரும் படிக்க மாட்டாங்க. ஆல்ரெடி படிச்சிருந்தாலும் அதை ரிவிஷன் பண்ணுறதுக்கு சரி எங்கே ஆரம்பித்து இது எங்கே போய் முடிக்கிறதுங்கிற ஒரு பயம் இருக்கும், அந்த ரிவிஷனை எப்படி முடிக்கணும்னு. ஸோ அப்படி கேள்விகளுடன் இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரெண்டு வீடியோ உங்களுக்கு இந்த எக்ஸாமுக்கு போதுமானதாக இருக்கும். ஸோ இதை பார்த்துட்டு போய் எக்ஸாம் எழுதுங்க. ஸோ அந்த இடத்துல கண்டிப்பாக இது ஒரு பலன் இருக்கும் இதை பார்த்துட்டு போகிறதுல. ஏன்னா நம்ம நடத்துறதே சிலபஸில் உள்ளது தான், ஜிஎஸ்க்குலாம் சிலபஸில் உள்ளது தான். ஸோ அப்போ கண்டிப்பாக இதில் நடத்துறது நமக்கு அங்கே இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ரெடி ஆகிக்கோங்க. ஸோ நாளை மறுநாள் காலையில் புதன்கிழமை காலையில் எட்டு மணிக்கு சரியாக வகுப்பு தொடங்கிரும். அதிலிருந்து நான் ஒரு ஒரு யூனிட்டாக ரிவர்ஸில் முடிப்பேன். First unit six, அடுத்து யூனிட் ஃபைவ், அடுத்து ஃபோர், இதை மூணும் கம்ப்ளீட்டாக இருக்கும். அதாவது கம்ப்ளீட்டாக ரொம்ப முக்கியமானது நிறைய நான் ஸ்டோர் பண்ணிவிடுவேன். அதுக்கப்புறம் unit four, unit three, unit one, இது மூணுத்துலேயுமே நமக்கு மொத்தமே மார்க் கம்மி. யூனிட் ஃபோர் வந்து ஐஎன்எம் ஹிஸ்ட்ரி, இது ரெண்டும் சேர்த்தே நமக்கு பத்து கேள்வி. அப்போ அதில் நான் ரொம்ப முக்கியமான டேட்டா மட்டும் எழுதி எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஏன்னா உங்களுக்கு ஆல்ரெடி நான் சொன்ன ரிவிஷனில் அந்த மூணு யூனிட்டையும் நான் சொல்லலை. ஆனால் இந்த இதில் நான் அந்த மூணு யூனிட்டையுமே நான் சேர்க்குறேன். ஜாகிரஃபியில் இருக்கிற சில முக்கியமானது, சயின்ஸில். ஸோ இப்படி அந்த ஆறு யூனிட்டுமே நான் ரிவர்ஸில் கொண்டுட்டு வரேன். So unit six five four three two one அப்படிங்கிற ஆங்கிளில் தான் இந்த வீடியோ முடியும் உங்களுக்கு கடைசியாக. ஸோ அப்படி பார்க்கும்போது ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு ஒரு ரிவிஷனே முடிச்சிட்டீங்க ஒரே நாளில் அப்படிங்கிற ஒரு ஃபீல் உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்துடும். அந்த வீடியோ அன்றைக்கி முடியும் போது, புதன்கிழமை ஈவினிங் அந்த வீடியோ நீங்கள் முடிக்கும் போது ஒரு கான்ஃபிடென்ட் உங்களுக்கு கிடைச்சிரும். ஓகே, நம்ம இவ்வளோ நாள் நமக்கு படிக்காமல் இருந்தோம், ரிவிஷன் பண்ணாமல் இருந்தோம், பட் ஆனால் இன்னைக்கு நமக்கு முடிஞ்சிருச்சு, ஒரு அளவுக்கு நம்ம முடிச்சிட்டோம். இன்னும் ஒரு பத்து நாள் எக்ஸாமுக்கு இருக்குது. ஸோ திரும்ப நம்ம திரும்ப இதை பார்க்கலாம், திரும்ப நம்ம புக்கை எடுத்து ரிவிஷன் பண்ணுவோம். ஸோ கண்டிப்பாக அது ஒர்க் அவுட் ஆயிரும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் உங்களுக்கு வந்துடும். ஸோ இந்த மாதிரியான நிறைய விஷயங்களுக்காக தான் அந்த ஒரே நாளை வீடியோ எடுக்கிறது. இப்போ நான் வந்து ரெண்டு மூணு நாள் இல்லை பத்து நாள் வரைக்குமே எனக்கு ஒரு அரை மணி நேரம் அரை மணி நேரம் வீடியோவாக போட்டால் அது ஓகே, எனக்கு எந்த இஷ்யூமே இல்லை. ஆனால் அது ஒரு நாளில் போட்டுட்டா நாட்கள் இன்னும் ஒரு பத்து நாள் இருக்குது, நீங்கள் பொறுமையாக பார்த்துக்கிட்டு இருக்கலாம். சில இப்போ நிறைய பேர் மெஜாரிட்டி அன்றைக்கி ஒரே நாளில் பார்த்துட்டிங்கன்னா அன்றைக்கி ஒரே நாளில் உங்களுக்கு முடிச்சிடலாம். ஸோ அதுக்காக பண்ணுறது தான் அது. ஓகேவா? ஸோ நாளை மறுநாள் கரெக்டாக கையில் ஒரு நோட்டு வச்சுக்கோங்க. காலைல எட்டு மணிக்கு கரெக்டாக வீடியோ ஸ்டார்ட் பண்ணுங்கள். அது எவ்வளோ நேரம் போகுதோ போகட்டும், ஆனால் அன்றைக்கி ஒரு நாள் நம்ம கண்டிப்பாக கம்ப்ளீட் ஜென்ரல் ஸ்டடீஸோடைய ரிவிஷனை கம்ப்ளீட் பண்ணுறோம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. கண்டிப்பாக அது எப்படி முடியுமா, ஒரு நாளில் எப்படி ஜிஎஸ் நம்ம கம்ப்ளீட் பண்ண முடியும் அப்படிங்கிற நிறைய கேள்விகளும் நீங்கள் கமெண்டில் கொடுத்துருந்தீங்க. இது வந்து ஒரு இம்பாசிபிள், இது வந்து முடிக்க முடியாது, ஒரு நாளில் நம்ம எப்படி ரிவிஷன் நீங்கள் பண்ணுவீங்க, இது வந்து ஒரு இம்பாசிபிளான ஒன்று தான் அப்படிங்கிறதையும் நீங்கள் சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக அதையும் நான் ஒரு முயற்சி தானே, நம்ம இது வரைக்கும் எடுத்த எல்லா வீடியோவுமே லாங் வீடியோ எல்லாமே ஒரு முயற்சியாக எடுத்தது தான் அது சக்ஸஸாக முடியும். ஒரு ட்ரை முயற்சி பண்ணிடுவோம், அது நல்லதாக தான் போய் முடியுங்கிற நம்பிக்கையில் நம்ம எடுக்கலாம். ஸோ எல்லாம் நல்லா படிங்க. இருக்கிற ஒரு பத்து நாள் அதை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த தமிழையும் ஜிஎஸ்க்கு நான் ரிவிஷன் முடிச்சிட்டேன்னா அடுத்த வாரம் முடிஞ்சால் கரண்ட் அஃபேர்ஸ் ஒரு வீடியோவும் நான் எடுத்து தரேன். ஓகேவா? ஸோ எல்லாம் நல்லா படிங்க. ஸோ புதன்கிழமை காலையில் எட்டு மணிக்கு சந்திப்போம். ஸோ ரெடியாக இருங்க, அதாவது ப்ரிப்பேர் ஆகிக்கோங்க. அன்றைக்கி ஒரு நாள் நம்ம முடிக்க போகிறோம் அப்படிங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இப்போ நாளைக்கு ஒரு நாள் இடையில உங்களுக்கு டைம் இருக்குது. ஸோ அப்போ அதுக்கேற்ற மாதிரி வேறு ஏதாவது வேலை இருந்துச்சுன்னா அதை முன்னாடியே முடிச்சு வச்சுட்டு அன்றைக்கி ஒரு ஒரு நாள் கம்ப்ளீட்டாக ஃப்ரீ ஆகிடுங்க. ஸோ நம்ம புதன்கிழமை காலையில் எட்டு மணிக்கு சந்திப்போம். எல்லோரும் நல்லா படிங்க. கல்வியே துணை. நன்றி.